அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று என்று சொன்னால், குரூர ராசிகள் எப்படி கண்டுபிடிப்பது? குரூர ராசிகள், இந்த குரூர ராசிகள் என்பது குரூரம் என்று சொல்லக்கூடிய சொல்லை கேட்டாலே அது குரூரமாகத்தான் இருக்கும். அப்போ குரூர ராசிகள் கண்டுபிடிப்பதற்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம்னா, உங்களுடைய லக்கணத்திற்கு எட்டாம் அதிபதி, உங்களுடைய லக்கணத்திற்கு எட்டாம் அதிபதி நின்ற இடம், அதற்கு அந்த லக்கணத்திற்கு எட்டாம் அதிபதி நின்ற இடத்திற்கு 5 9ஆம் இடம். ஓகேவா? எட்டாம் அதிபதி பார்க்கிற இடம், எட்டாம் அதிபதி நவாம்சத்தில் இருக்கின்ற இடம், எட்டாம் அதிபதி நவாம்சத்தில் இருக்கின்ற இடம், அதற்கு 5 9 பாவங்கள் குரூர ராசிகள் எனப்படும். இது ஒரு சாதாரணமாக புரிஞ்சிடுச்சா? எட்டாம் அதிபதி நின்ற இடம், நின்ற இடத்திற்கு 5 9 இடங்கள், எட்டாம் அதிபதி பார்க்கின்ற இடம். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா, நவாம்சத்தில் எட்டுக்குடையவர் நின்ற இடம், அந்த எட்டுக்குடையவர் நின்ற இடத்திற்கு 5 9 இடங்கள் குரூர ராசிகள் எனப்படும். அப்போ இந்த குரூர ராசிகள் அப்படின்னு சொல்லி வரும்போது இதற்கு என்ன நமக்கு மைனஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. இந்த குரூர ராசிகளில் குரு, ராகு, கேது, சனி வருங்காலம் இழப்புகள் ஏற்படும். குரு வரும் காலம் நன்மை தராது. ஏன்னா நமக்கு குரு பெயர்ச்சி நல்லாவே இருக்கும், குரு பெயர்ச்சி நல்லாவே இருக்கும். பட்டு ஆனால் என்னடா குரு பெயர்ச்சி நல்லாவே இருக்குது, பட் என்ன சொல்கிறான்னா நமக்கு ஏதோ பேடான ஒரு செயல்பாடுகள் நடக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும், இருக்கும். அப்போ நமக்கு என்ன சொன்னால், குரு பெயர்ச்சி நல்லா தானே இருக்குன்னு சொல்கிறாங்க, நல்லா தானே இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது எல்லா மனிதனுமே என்ன சொல்கிறான்னா, குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது, சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது, ராகு கேதுகள் பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மகிட்டே இயற்கையாக கேட்பேன், எப்படி சார் இருக்குது குரு பெயர்ச்சி அப்படின்னு. இது ஜென்ரலி ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இயற்கையான ஒரு உணர்வு, பெயர்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வு. பட்டு என்ன சொல்கிறான்னா இந்த குரூர ராசிகள் நமக்கு தெரிந்து விட்டது என்று சொன்னால், குரூர ராசிகள் நமக்கு தெரிந்து விட்டது என்று சொன்னால், எட்டுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய அட்டமாதிபதி நின்ற இடம், அதற்கு 5, 9 இடம். இப்போ ஒருத்தருக்கு வந்து அட்டமாதிபதி தனுசில் நிற்கிறார், அட்டமாதிபதி தனுசில் நிற்கிறாரு. அப்போ தனுசுல இருந்து 5வது இடம் வந்து என்னது? மேசம். தனுசுல இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 9வது இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிம்மம். அதுக்கடுத்து அந்த சுக்கிரன் பார்க்கின்ற இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது 7ஆம் இடம். அப்போ இந்த நபருக்கு தனுசுல வந்து இவருடைய லக்கணம் இப்படி எடுத்துக்கிட்டு துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு அட்டமாதிபதி யார்? சுக்கிரன். சுக்கிரன் தனுசில் நிற்கிறார். அப்போ தனுசில் நிற்கும்போது அவருக்கு அந்த சுக்கிரனுக்கு 5வது வீடு வந்து என்ன சொன்னான்னா மேசம். அதற்கடுத்து 9வது வீடு வந்து சிம்மம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா குரு சுக்கிரன் பார்க்கின்ற இடம் வந்து 7ஆம் இடம். இந்த இடங்களில் இந்த இடங்களில் இந்த இடங்களில் இந்த 4 இடங்களில் ராகு கேது, ராகு கேது குரு சனி வரும்போது அந்த காலத்தில் அந்த மாதத்தில் நீங்கள் நல்ல காரியம் செய்யாதீர்கள். நல்ல காரியம் செய்யாதீங்க. ஏன்னா மற்ற காலங்களை வந்து ஏன்னா அது உங்களுக்கு வந்து ஒரு சிரமத்தை கொடுக்கும் என்று சாஸ்திர ரீதியிலாக வந்து என்ன சொன்னாலும் உண்மையிலும் உண்மை. இதே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த எட்டுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னான்னா அம்சத்தில் எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னு பாருங்கள். அம்சத்தில் உட்கார்ந்த இடம் ப்ளஸ் உட்கார்ந்த இடத்துலேருந்து 5ஆம் இடம், உட்கார்ந்த இடத்துலேருந்து 9ஆம் இடம் ப்ளஸ் அவர் பார்க்கின்ற 7ஆம் இடம். இது வந்து என்ன சொல்கிறான்னா இந்த என்ன சார் இவ்வளவு அப்போ 4 இடத்துல வந்து ராசியில் 4 இடத்துல இருக்கிறாரு, அம்சத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 4 இடத்துல இருக்கும்ல சார், அப்போ நம்ம என்ன சார் செய்கிறது அப்படின்னா என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா இது ஒரு சிரமம்தான். இந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிற சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது. சுப நிகழ்ச்சிகள் என்று சொல்லக்கூடிய வீடு கட்ட ஆரம்பிப்பது, திருமணம் செய்வது, ஒரு தோட்டம் தரவு வாங்குவது, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுவது, இதெல்லாம் முக்கியமாக காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னா தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். அதாவது வந்து ஜோதிடத்தில் வந்து எவ்வளோ நுணுக்கங்கள் இருக்கிறது. அந்த நுணுக்கங்களை வந்து நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து தெரிந்து வைத்தால் தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். இல்லை என்று சொன்னால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி பெற கண்டிப்பாக முடியாது. அப்போ வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ இந்த ஒரு உதாரண ஜாதகத்தில் துலாம் லக்கணமாகி துலாம் லக்கணத்துக்கு 8 குடையவர் தனுசில் நின்று அவருக்கு 5, 9 வீடுகள் வந்து குரூர ராசிகள் ப்ளஸ் வந்து சுக்கிரன் பார்க்கின்ற 7ஆம் வீடு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னாச்சுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா அதுவும் குரூர ராசி. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த நபருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேச மாதம் ஆகாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா மிதுன மாதம் ஆகாது, சிம்ம மாதம் ஆகாது. இது ராசிப்படி. அம்சத்தில் வந்து சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால மேசத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ 5வது வீடு சுக்கிரன் மேசத்தில் உட்கார்ந்து 5வது வீடு என்ன சொல்கிறான்னா சிம்மம். 7வது பார்வையாக பார்க்கின்ற 7வது வீடு வந்து என்ன சொல்கிறான்னா துலாம். அதற்கடுத்து 9வது வீடு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுர் வீடு. அப்போ இந்த நபருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்தெந்த மாதங்கள் ஆகாது என்று சொன்னால் மேசம் என்று சொல்லக்கூடிய மேசம் என்று சொல்லக்கூடிய சித்திரை மாதம், மிதுனம் என்று சொல்லக்கூடிய ஆனி மாதம், சிம்மம் என்று சொல்லக்கூடிய ஆவணி மாதம், தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய மார்கழி மாதம் இவருக்கு ஆகாது. வந்து முதல் கட்டத்தில். ரெண்டாவது கட்டத்தில் வந்து என்ன சொல்ல மேச மாதம் ஆகாது, சிம்ம மாதம் ஆகாது, துலாம் மாதம் ஆகாது, தனுர் மாதம் ஆகாது. இந்த கட்டங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவருக்கு மொத்தம் வந்து 8 கட்டங்கள் ஆகாது. 8 கட்டங்களில் வந்து என்ன சொல்ற 8 கட்டங்கள் ஆகாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவருடைய அமைப்பின்படி வந்து என்ன சொன்னான்னா ரிஷப மாதம் நன்மை செய்யும், கடக மாதம் நன்மை செய்யும், குரூர ராசி கிடையாது, கன்னி மாதம் குரூர ராசி கிடையாது, விருச்சிகம் குரூர ராசி கிடையாது, மகரம் குரூர ராசி கிடையாது, கும்பம் குரூர ராசி கிடையாது, மீனம் குரூர ராசி கிடையாது, சிம்மம் குரூர ராசி கிடையாது. அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து மீனம் குரூர ராசி கிடையாது. அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா இப்படி ஒரு கணக்கு போட நீங்கள் தெரிந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களால் வந்து என்ன சொல்கிறான்னா ஒவ்வொன்றுலையும் வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம எல்லாமே ஜோதிடர்கிட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரிஞ்சு வச்சிருக்கலாம் முடியாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரிந்து வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு ஒரு இந்த குரூர ராசி என்பது உண்மைதான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. உண்மையாகவே. ஏன்னா நான் இதை அனுபவிச்சு அந்த குரூர ராசிகளில் வந்து சூரியன் பயணிக்கும் போதும், ராகு கேதுகள் பயணிக்கும் போதும், சனி பயணிக்கும் போதும் நாம் கவனமாக இருந்து அந்த அந்த மாதத்திற்குண்டான கிரகம் இருக்கு இல்லையா, அந்த கிரகத்தொண்டையுடைய உணவை வந்து என்ன சொல்ற, அந்த மாதம் முழுவதும் தொடாதீங்க, தொடாதீங்க, உண்மையாகவே தொடாதீங்க. தொடாமல் அதை என்ன செய்யுங்க, தானம் பண்ணிடுங்க. அப்போ தானம் பண்ணும்போது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு தன்மைகள் எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, எது உங்களை பாதிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதோ அந்த கிரகத்து உணவை டெலீட் பண்ணுங்க. அப்போ டெலீட் பண்ண தொட்டா தானே நீ சாக்கடிப்ப, தொடவே இல்லைன்னா நீ சாக்கடிக்க முடியாது, தொடவே தொடாது. அது வந்து அதோட அதான் கிரகத்தோடைய உண்மையான ஒரு அற்புதமான பொசிஷன். செய்ய தொட்டால் கெட்ட, நீ தொடலைன்னா நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன்னு தான் இன்றைக்கி வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கு. ஆனால் அதை மீறி நம்ம செஞ்சிடறோம். அதனால் குரூர ராசிகள் என்பது அட்டமாதிபதி நின்ற இடத்திற்கு அட்டமாதிபதி நின்ற இடமும், அட்டமாதிபதிக்கு 5ஆம் இடமும், அட்டமாதிபதிக்கு 9ஆம் இடமும், அட்டமாதிபதி வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து பார்க்கின்ற இடம் அப்படின்னா செவ்வாயாக அட்டமாதிபதியாக இருந்தால் 4 8 4 7 8, சனியாக இருந்தால் 3 7 10, குருவாக இருந்தால் 5 7 9, இவ்வளோதான். மற்ற புதனோ சுக்கிரனோ இவங்களுக்கெல்லாம் வந்து 7வது பார்வை மட்டும்தான், சூரியனுக்கு 7வது பார்வை மட்டும்தான். அப்போ வந்து என்ன சொல்கிறோம், ராகு கேதுகளுக்கு 3 7 11 பார்வை உண்டு என்று சொல்கிறார். அது உண்மைதான். இதில் எல்லாம் வந்து என்ன சொன்னால், நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கவனமாக வந்த அந்தந்த மாதங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் பாதிப்புத்தன்மைகள் வராது என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதையும் நன்றாக டைரியில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். குரூர ராசி நமக்கு எது எதுன்னு தெரிஞ்சால் அந்த அந்த காலத்தில் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போவோம். இப்போ இந்த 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 ஆணி மாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொதுவாக எனக்கு ஆகாத மாதம். அந்த ஆகாத மாதத்தில் வந்து என்ன சொல்கிறான், சத்துரு வந்து வந்து என்ன சொல்கிறான்னா வேலை செய்யும். சத்துரு வந்து உண்மையாக வேலை செய்யும். எப்படி வேலை செய்யுங்கிறத வந்து நான் அதை அப்படியே, அதாவது வந்து எப்படி சுகத்தை அனுபவிக்கிறோமோ அதே மாதிரி கஷ்டம் கொடுக்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து அதை ரசிக்கணும். நம்ம எப்படி ப்ளஸ்ஸை அனுபவித்து இனிக்கிறத சாப்பிடும்போது மைனஸையும் அதை ரசித்து பார்த்தால்தான் கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா கிரகங்கள் அப்போ தான் கிளாப் பண்ணும் உங்களுக்கு. அதாவது கிளாப்பிங் எப்போ வாங்குறதுல என்ன சொல்கிறேன், நீ சந்தோஷத்தை அனுபவிக்கும் போது இருந்த ஒரு மனோநிலை கஷ்டத்தை அனுபவிக்கும் போதும் என்ன செய்ய, இறைவனை திட்டவே கூடாது. டேக் it, okay கொடுங்க. நீங்கள் எதை கொடுத்தீர்களோ அதற்கு எதிர்மனையும் கொடுப்பீர்கள் என்பதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் சொல்லி அனுபவிச்சோம்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா நமக்கு வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே ஒரு மைனஸுக்கு பிறகு ஒரு பெரிய ப்ளஸ்ஸை கொடுப்பாங்க. இது சாஸ்திர விதி. இதையும் குரூர ராசிகள் எப்படி கண்டுபிடிப்பது என்பதை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.